உணவே மருந்துங்க. தொக்கு கொடமிளகாய், பீச்சில் பஜ்ஜி போடுற மிளகாய், வீட்டில் வந்து பயன்படுத்துவோம் இல்லைங்களா, அந்த பச்சை மிளகா. அடுப்பத்தை வச்சுக்கலாங்க. மிளகா வதக்கிறதுக்கு தேவையான எண்ணெய் சேர்த்துருவோம். கொடமிளகாய் சேர்த்துடலாம், பச்சை மிளகாய் சேர்த்துடலாம், பீச் பச்சை மிளகாய் சேர்த்துடலாம். தேவையான உப்பு சேர்த்துடுறேன். பச்சை மிளகா தொக்கு பண்ணி வச்சு சாப்பிடுங்க. சளியெல்லாம் பிடிக்காது, ஜுரம் வராது. பச்சை மிளகா வந்து உடம்ப அப்படியே சூடாகவே வச்சுருக்குங்க. அதனால சளியெல்லாம் நம்மள அண்டாதுன்னு வச்சுக்கோங்களேன். இது வதங்குறது தான் வேலை, வேற ஒன்றுமே கிடையாது இதில் வேலை. நல்லா வதங்கி வந்துட்டுது பாருங்க. நல்லா புளிப்பான தயிருங்க இதில் சேர்க்குறேன். புளியெல்லாம் எதுவுமே சேர்க்கக்கூடாது. புளி, எலுமிச்சம்பழம் எதுவுமே சேர்க்கக்கூடாது. தயிர் தான் வந்துட்டு இதுக்கு டேஸ்ட்டே. ஃபஸ்ட்டு வந்துட்டு பாதி வந்து எண்ணெயில் வதக்கியாச்சு. இன்னும் பாதி வந்து இந்த தயிரில் வேகணுங்க. உப்பு போட்டேன் இல்லைங்களா, அது போதுமான்னு மட்டும் பார்த்துக்கிறேன். உப்பு வந்து பத்தலை, இந்த அளவுக்கு தேவைப்படுது. இப்படி தான் மசிச்சு கொடுக்கணும் அந்த தயிரில். மிளகா பாருங்க, அந்த தயிரில் நல்லா வெந்து வந்துட்டுது பாருங்க. இப்படி இருக்கணும். இந்த அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கோங்க. காரத்தன்மை கொஞ்சம் குறையும். சுவை வந்துட்டு அப்படியே கூடுதலாக எடுத்து காமிக்கும்னு வச்சுக்கோங்க. கடுகு, ஜீரகம், கருவேப்பிலை சேர்த்துருவோங்க. கருவேப்பிலை வறுத்து வச்சுருப்பேன், அதை சேர்த்துட்றேங்க. நல்லாயிருக்கும், பச்சையாக இருக்கும் பாருங்கள். அதனால தான் இது வந்து சாதம், சப்பாத்தி, தோசை, இட்லி எல்லாத்துக்குமே வந்துட்டு செம சூப்பராக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். ஆமாம், குழம்பெல்லாம் கிடையாது, இது தொக்கு தான். தொக்கு தொட்டு தான் சாப்பிட்ணும், அளவாக தான் சாப்பிட்ணும். உணவே மருந்துங்க. இந்த தயிர் வந்துட்டு சுண்ட சுண்ட என்ன ஆகும் அப்படின்னாக்கா, இந்த மாதிரி எண்ணெய் பாருங்கள், வீணாக போகாது. வெளியிலே நீங்கள் வச்சு சாப்பிட்லாம். ஓகேங்களா? தொக்கு அட்டகாசமாக இருக்குது. உணவே மருந்துங்க.